Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு இதுக்கப்புறம் நீ வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு வேளையும் வந்து நீ வந்து சமைக்காத அப்படின்னு வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாருங்க. அதுக்கே வந்து மல்லியோட மனசு வந்து உடஞ்சி வந்து போயிடுதுங்க, சுக்கு நூறாக வந்து போயிடுதுங்க. அவங்க பெரியம்மாவை இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி சொல்லும்போது வந்து அந்த கஷ்டம் வந்து தெரில அவங்களுக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் வச்சு லாடம் கட்டினும் போது அந்த கஷ்டம் தெரில. எவ்வளோ வந்து கஷ்டம் கொடுத்தாங்க அப்போல்லாம் வந்து அந்த கஷ்டம் தெரியாத போது இவ்வளோ நாள் வந்து நான் வந்து சமைச்சிட்டு இருந்தேன், எனக்கு வந்து எந்த கெட்ட பேரும் வந்து வந்ததில்லை. ஆனால் இன்றைக்கி எனக்கு வந்து கெட்ட பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன காரணம் அதுக்கு அப்படின்ற அந்த காரணத்தை வந்து நான் கண்டுபிடிச்சே வந்து ஆகணும். இவ்வளோ நாள் நான் வந்து சமைச்சிட்டு இருந்தேன், அந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டு இருந்தாங்க எல்லாருமே, யாருமே வந்து எதுவும் குறை சொல்லலை. ஆனால் இன்றைக்கி வந்து குழந்தைங்களே வந்து மயக்கம் போடுறாங்கன்னா இதில் வந்து ஏதோ வந்து ஒரு மிஸ்டேக் வந்து நடந்திருக்கு. அது என்ன மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து க கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானும் அதை வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இறங்குறேன். நம்ம மல்லியும் வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தீவிரமாக வந்து ஆராய்ச்சி வந்து பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா குட்டி நீ வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்துல அந்த வீடியோவை வந்து காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக தான் இருக்குது. சரி ஓகே, என்ன மிஸ்டேக் ஆச்சு, என்ன இதில் எதை எதை சாப்பிட்டு வந்து இந்த பசங்கள்லாம் வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கேக்கே வந்து லைட்டாக ஒரு பீஸ் மட்டும் வந்து விஜய் கொடுக்கறதுக்காக வந்து கேக் பண்ண இடத்துல வந்து வச்சுருந்தாங்க. அந்த கேக் பீஸை வந்து எடுத்து வந்து ஸ்மெல் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஹரோமா வந்து வருதுங்க. அந்த ஹரோமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏதோ வந்து ஒரு பேட் ஸ்மெல் வருது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் கேக் ஸ்மெல்லு தூரமாக வச்சா நல்லாயிருக்கு, கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது வந்து ஒரு அரோமா வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து யோசிக்கிறாங்க. அது என்ன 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 இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கும் போது தான் வந்து தெரியுது அவங்களுக்கு வந்து. சரி அந்த வீடியோ வந்து மறுபடியும் வந்து பார்க்குறாங்க பார்க்குறாங்க இதை கேட்க பார்க்குறாங்க பார்க்குறாங்க கேட்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எடுத்து வச்ச முட்டை பாக்ஸ் வந்து வேறையாக இருக்குது, ஆனால் இதில் இருக்கிற முட்டை பாக்ஸ் வந்து வேறையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. ஒரு வேளை முட்டை சூனி எது பண்ணி வச்சுருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்க வந்து தோணுதுங்க. ஏன்னா வந்து முட்டையில் என்ன தான் வந்து கலந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க வரீங்களா? அப்படி தாங்க எனக்கும் வந்து தோணுது. என்ன வந்து கலந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் செம்மையாக வந்து பிளானை போட்டாங்க. முட்டையில் வச்சு முட்டையில் வந்து முட்டை மந்திரம் போட்டு பார்த்துருக்கேன், கொட்டை மந்திரம் போட்டு பார்த்துருக்கேன், இந்த மாதிரியெல்லாம் ஒரு மந்திரத்தெல்லாம் வந்து போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய மந்திரம் வந்து பார்த்துருப்பேன். ஆனால் முட்டையில் உடச்சி ஊற்றி அந்த கேக்கவே வந்து நாசனமாக பண்ணி அதை வந்து மயக்கம் ஆகிற அளவுக்கு வந்து இவங்க வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து சொன்னால், ஆமாங்க அப்படி என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னால் சத்தியமாக வந்து ப்ரெடிக்டே வந்து பண்ண முடியல. உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா வந்து நீங்கள் வந்து எனக்காச்சும் வந்து சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து மற்றவங்களுக்கு வந்து சொல்லி சொல்கிறதுக்காக என் முட்டையில் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து கலக்கலாம், முட்டையை வந்து இந்த மாதிரி உடைக்காமையே வந்து அவங்க வந்து அந்த முட்டை பாக்ஸோடு தான் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. அப்படி அப்போ எப்படி வந்து அந்த பாக்ஸுக்குள்ளே அந்த முட்டைக்குள்ளே வந்து அந்த செயலை வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில எனக்கு. ஒரு வேளை வந்து டைரக்டர் சார் வந்து மறந்துட்டாரோ, முட்டைக்கு பதிலாக வந்து ஏதோ நான் மாவுல எதுவும் வந்து கலந்து வச்சுருக்கலாம், ஆனால் முட்டையில் வந்து எப்படி வந்து வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கு இது வரைக்கும் வந்து டவுட் வருது. அதே மாதிரி வந்து நம்ம டேரக்டர் சாருக்கும் இந்த சீரியல் எடுத்தவங்களுக்கும் வந்து டவுட் வந்திருக்கணும்னு தான் நினைக்கிறேன். சரி ஓகே, அது என்னன்றது நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கு அதெல்லாம் வச்சு முடிச்சு எல்லாமே வந்து மயக்கம் போட்டு குழந்தையெல்லாம் தூக்கின்னு போய் ஹாஸ்பிட்டலில் வந்து ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்லிட்டு வந்து ஓட வச்சு அதுக்கப்புறம் வந்து வெண்பாவை வந்து டிஸ்மிஸே வந்து பண்ணிட்டாங்க, சஸ்பெண்டே வந்து பண்ணிட்டாங்க ஒரு அஞ்சு நாளைக்கு. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து வராருங்க. வீட்டுக்கு வந்து வந்து நீ எல்லாம் சாப்பாடு கீப்பாடெல்லாம் எதுவும் வந்து பண்ணிட்டு இருக்காத, பண்ணேன்னு வச்சுக்க நான்லாம் மூஞ்சில் தூக்கி அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயகாந்த் ஸ்டைலில் வந்து ஏய் யாராவா மூஞ்சி பேசிக்கிட்டு வந்து மூஞ்சி தூக்கி அடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜயகாந்த் ஸ்டைலில் வந்து சொல்லி சொல்லலாம். அவர் ஒரு லெஜண்ட். அவரை வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து நல்லதாக தான் வந்து நினைக்கணும். நல்லதாகவே வந்து அவர் மாதிரி வந்து இந்த உலகத்தில் வந்து வேறு யாரும் வந்து மறுபடியும் வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன் நான். சரி ஓகே, லெஜெண்டை பற்றி நல்லா வந்து நம்ம வந்து நம்ம வாயால் வந்து பேசுகிறதுக்கு வந்து நான் வந்து தகுதி கிடையாது. நீங்கள் யாராச்சும் தகுதியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து அவரை பற்றி வந்து எது இருந்தாலையும் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லி சொல்லலாம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாக்கும் சேர்ந்து வந்து வேறு ஒரு பிளானை வந்து வச்சுருக்காங்க நம்ம மல்லி. அந்த பிளானில் வந்து மாட்டுறாங்களா சிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் சிக்கினாங்க சின்ன பின்ன ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து பார்க்கறதுக்கு தான் வந்து சும்மா காத்தாறு மாதிரி இருப்பேன், ஆனால் இறங்குனா கடலாறு மாதிரி வந்து அழப்பி விட்ருவேன் உழப்பி விட்ருவேன் அப்படின்னு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொன்னாங்க. காற்று மாதிரின்னு சொல்லிட்டு. சரி ஏதோ ஒரு காற்றா இருந்துப்போ, ஆனால் நீ வந்து பண்ணுறதெல்லாமே வந்து பக்காவாக நீ வந்து மாட்டிக்கிறே மல்லி, ஒரு ஆதாரம் கூட வந்து உனக்கு வந்து உனக்கு ஆப்போசிட்டாக வந்து கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து மன வேதனையாகவும் மன உளைச்சலாகவும் என்ன சொல்கிறதுன்னே தெரில. அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து வேதனையாக இருக்குது அப்படின்னு மட்டும்தான் என்னால் வந்து சொல்லி சொல்ல முடியும். சரி ஓகே, உனக்கு எப்படி இருக்கோ தெரில, ஆனால் அந்த வேதனையெல்லாம் எங்களால் வந்து பார்க்க முடியல. நீ எப்பயாச்சும் வந்து அவங்கள வந்து திருப்பி அடிக்கணும் அப்படின்றதான் வந்து எங்களுடைய குறிக்கோள். அது எப்போ அடிப்ப எப்படி அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. ஏன்னா மல்லி வந்து சொல்லி அடிக்க மாட்டாங்க, சும்மா கில்லி மாதிரி அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.